வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தம்பி, உள்ள வந்து பேச சொல்லுங்க.
நீ முதல்ல உள்ள போ. உள்ள போன்னு சொல்றேன்ல.
மாப்பிள்ளைய பார்த்து ஒரு நல்ல விஷயம் சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஏன் இவங்க எல்லாம் பார்த்தா உங்களுக்கு மனுஷங்களாவே தெரியலையா?
அப்படிலாம் இல்லைங்க, முதல்ல மாப்பிள்ளைய பார்த்து சொல்லிட்டு அப்புறம் உங்க எல்லார்கிட்டையும் சொல்லலாம்னு நினைச்சேங்க.
மாப்பிள்ளை வெளியூர் போயிருக்காரு, வர்றதுக்கு 2 நாள் ஆகும்.
பரவாயில்லைங்க, நீங்க பெரியவங்க, முதல்ல உங்ககிட்டயே சொல்றேன். ஸ்வீட் எடுத்துங்க. உங்க வீட்டு மருமக கர்ப்பமாயிருக்கா.
ஒரே ஒரு ராத்திரி தானே இங்க தங்கி இருந்தா.
ஏன் மாமா, அவங்க ஊர்ல வேற ஆம்பளைங்களே இல்லையா?
ஆனா விதைச்சது விளைஞ்சா தெரியாமலா போயிடும். குழந்தை பொறக்கட்டும், நம்ம சுந்தரம் ஜான கொஞ்சமாவது இருக்கான்னு பாத்துருவோம்.
என்ன பேசினாலும் பொறுத்து போகலான்னு தான் வந்தேன். ஆனா என் தங்கச்சி மானத்தையே கேவலப்படுத்தி பேசிட்டீங்களாடா. இனி எப்படா உங்களை சும்மா விட்டு போறது?
சீக்கிரம் வாங்கடா.
மாப்பிள்ளைங்களா, அவன் இந்த பொண்ணு பண்றான்.
நம்ம கையில கிடைச்சோம் நார் நார் ஆக்கிடுவான்.
எங்கேயாவது பாதுகாப்பான இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டாதான் நல்லது.
வாங்க, தப்பிச்சு வீட்டுக்குள்ள ஓடிடலாம். ஐயோ, கதவை சாத்தி தங்கச்சி நம்மளை பழிவாங்கிட்டாளே.
ஐயோ
என்னங்க போயிடுவீங்க போல இருக்கே. ஐயோ ஐயோ ஐயோ, அவர் சைக்கிள் தாங்க மாட்டார், விட்டுருங்க. ஐயோ ஐயோ,
நல்ல வேலை நான் தப்பிச்சேன். ஐயா அம்மா, ஐயோ அம்மா, குட்டி கீழே தள்ளாதீங்க. எங்க வேணுமோ நானே விழுந்துடுறேன். ஐயோ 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 அம்மா, ஐயோ ஐயோ
ரொம்ப பேசினாங்கல்ல, வாங்க.
ஐயோ ஐயோ.
ஐயோ, என்னங்க? ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, இனிமே சோறு திங்கிறத தவிர வேற எதுக்கும் வாய் திறக்க மாட்டாருங்க. குடியே இல்ல, வெறும் மண்டை, அதுல அடிக்கிறீங்களே. ஐயோ
இவனுக்கு தான் பேசினாரு. ஐயா நான் இல்லை, இவனுக்கு ரெண்டு பேரும் தான்.
தம்பி.
பழுக்கு தலை அடிக்க இவன் தான் வாய வச்சுக்கிட்டே தான் பேசுவான். உங்களால நான் அடி வாங்கல முதேவிங்களா?
எங்கடா வேலை நேரத்துல வெளியே போற?
அண்ணே ஒரே வேர்வையா இருக்கு, முகத்தை அலம்பிட்டு அப்படி பிரஸ்ஸா வரேன்.
டேய், வேலைன்னு ஒண்ணு செஞ்சா வேர்வை வரத்தான் செய்யும். நம்ம மாதிரி பாட்டாளிகளுக்கெல்லாம் வேர்வை தாண்டா பெரிய சொத்து. இப்ப நீ இந்த வேர்வையை துடைக்கிறதுனால உன் முகத்துல இருக்கிற அசிங்கம் மாறிட போகுதா? டேய், திரும்பி சொல்லு, மாறிட போகுதா?
இல்ல அண்ணே
மாறாதல்ல. போடா போடா, போய் வேலை பாடுறா.
மாமா, சாயங்காலம் வேலை முடிஞ்சு வரும்போது 3 கிலோ அல்வா வாங்கிட்டு வாங்க மாமா.
போதுமாடா?
போதும்ண்ணே.
என்ன மாமா இப்படி முத்து முத்தா வேத்து போயிருக்கு?
ஆமா, தூத்துக்குடி முத்து நூல் எடுத்துட்டு வந்து ஒவ்வொன்னா கோர்த்து கழுத்துல கட்டிக்க.
உங்க முகத்துல இருக்கிறதுனால இந்த வேர்வைக்கே ஒரு தனி அழகுதான் மாமா. இந்த ரோஜாப்பூ மேல பனித்துளி இருக்கிற மாதிரி.
என்ன பங்காளி,
அண்ணே வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
அப்பா அம்மா இருக்காங்களா?
இல்லைண்ணே, வெளியே போயிருக்காங்க, வந்துருவாங்க. ஏதாவது முக்கியமான சொல்லியாண்ணே?
ஆமாப்பா, என் தங்கச்சி வீட்டுக்காரருக்கும் எங்களுக்கும் நாளுக்கு நாள் சங்கடம் அதிகமாகிட்டே இருக்கு. உன் மூலியமா ஒரு முடிவுக்கு வந்தாதான் உண்டு. அதுக்காகத்தான் உங்க அப்பா அம்மா பார்த்து பேசிட்டு போலான்ட்டு வந்தேன்.
நான் என்னென்ன செய்யணும்?
உன் கல்யாண சமாச்சாரத்தை பேசலான்னு தான் வந்தேன். ஆனா அப்பா அம்மா முன்னாடி பேசினாதான் மரியாதையா இருக்கும். அவங்க வந்ததும் சொல்லி அனுப்பு.
சரிண்ணே, அவங்க வந்தாலும் நானே வீட்டுக்கு வரேண்ணே.
வாங்க தம்பி.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சேத்து மடையில நம்ம மருதாச்சலத்தோட மாமனார் இறந்து போயிட்டாரு. அதுக்காகத்தான் நாங்கெல்லாம் போயிட்டு வரோம். ஆமா, நீ நேத்து ராத்திரியே போயிட்டு வந்துட்ட போல இருக்கு.
ஆமாங்க.
இது முக்கியமான சொல்லியா இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்? சொல்லி அனுப்பிச்சிருந்தா பையனே வந்திருப்பானே.
அண்ணன் என் கல்யாண விஷயமா பேச வந்திருக்காரு.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த பாருப்பா, இந்த வீட்டுல நல்லது கெட்டது எது நடந்தாலும் முன்னால் நிக்கிற மூத்தவன் நீதான். இவன் கல்யாணத்தையும் நீயே முன்னால் நின்னு முடிச்சு வச்சிரு.
பொண்ணு யாரு?
சொந்தம் தாங்க, நம்ம மரகத வீட்டுக்காரரோட தங்கச்சி தாங்க.
ஏப்பா, நாங்க இப்பதான் இளைய வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கோம். நீ எங்க வீட்டையும் இளைய வீடு ஆக்கிருவ போல இருக்க.
அந்த பொண்ணு மனோரையிலே மாப்பிள்ளைய முழுங்கினவ, அவளுக்கு மறுபடியும் காவு கொடுக்க என் புள்ளதான் கிடைச்சானா?
இந்த மாதிரி விஷயத்த பெரியவங்க நாங்க இருக்கும் போது வந்து பேசிருக்கணும். ஆள் இல்லாத நேரத்துல வந்து சின்ன பையன் மனசை கலைக்க பாக்குறீங்க.
இல்லைங்க, உங்களை முன்னால வச்சுதான் அந்த பேச்சை ஆரம்பிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் நீங்க உள்ள வந்தீங்க.
ஆமா பெரியப்பா.
நீ பேசாதடா, நீ பண்றது ரொம்ப தப்புப்பா. உண்மையிலேயே உன் தங்கச்சி மேல உனக்கு அக்கறை இருந்திருந்தா அந்த அனாதை பொண்ணை ஒதுக்கி வச்சுட்டு மாப்பிள்ளையுடைய தங்கச்சி கழுத்துல நீல தாலி கட்டியிருக்க.
உன் உசுர் மட்டும் உனக்கு கெட்டி, என் புள்ள இழிச்சவாயன், அப்படிதானே?
தப்புதான், நான் கேட்டது தப்புதான், என்ன மன்னிச்சிருங்க.
என்னங்க கண்ணு கலங்கி ஒரு மாதிரியா இருக்கீங்க? எங்க போயிட்டு வரீங்க? அண்ணா தலையை தவிடுங்க. தலையை என்னன்னு பங்காளி வீட்டுல ஏதாவது தப்பா பேசிட்டாங்களா?
தப்பு தப்பா பேசி இனிமே உறவு முறையே வேண்டான்ட்டாங்கம்மா.
நீங்க புறப்படும் போதே வேண்டான்னு சொன்ன, என்னால நீங்க யார் யார் முன்னாடியே கூடி குறுகி நிக்க வேண்டியதாயிடுச்சு.
நின்னாலும் பரவாயில்லம்மா, ஆனா உன் கண்ணுல இருந்து வர கண்ணீரை நிறுத்த எனக்கு வழி தெரியலையாம்மா.
நான் போய் பேசிக்கிறேன், நீங்க இங்கே இருங்க.
இல்ல பரவாயில்லம்மா.
அண்ணே, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், நீங்க எங்கே இருங்க, நான் போய் பேசிக்கிறேன்.
நான் உள்ள வரக்கூடாதுங்கிற வைராக்கியத்துக்காக வெளியே நின்னு வெளியே வாயா.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதீங்க, எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசுங்க.
என்னடி பொறுமையா பேசுறது? உங்க அண்ணன் மத மதன உடம்ப வளர்த்து வச்சிருந்தா அந்த தலைவட்டை என்ன மாதிரி சரிக்கு சரி ஆம்பளை கிட்ட காட்ட சொல்லுடி.
வேண்டாங்க, உண்மை என்னன்னு தெரியாம ஏதேதோ பேசி எங்க அண்ணனோட பொறுமையை சோதிச்சிடாதீங்க.
போடி, நான் இல்லாத நேரத்துல என் வீட்டுக்கு வந்து சின்ன பசங்க வயசானவங்க போய் போய் பொம்பளை கிட்ட உன் கைவரிசை காட்டிருக்கேன். இப்ப நான் வந்திருக்கேன் வாயா.
வேண்டாங்க,
பொம்பளை வெளியே அனுப்பி சமாதானம் பேசிக்கிட்டு இருக்கியே, உனக்கு எல்லாம் எதுக்கு என் மீச?
ஏய், என்ன புடவை கட்டிட்டு சும்மா இருக்க சொல்றியா? தள்ள.
நீ வெளியே வர மாட்டாயா? நானே உள்ள.
முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் உள்ள போங்க.
நீ என்னடி இந்த நேரத்துல என்ன கேள்வி கேட்கறதுக்கு?
இல்ல, கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு. என் வயித்துல வளருது உங்க குழந்தை தானே? சொல்லுங்க, உங்க குழந்தை தானே?
என்னடி பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என் வயித்துல வளருது உங்க குழந்தை தானே?
சத்தியமா என் குழந்தைதான். அதுல என்ன சந்தேகம் உனக்கு?
அத நீங்க நம்புறீங்க, ஆனா உங்க வீட்டுல யாருமே நம்பலீங்க. எங்க அண்ணன் தகவல் சொல்ல உங்க வீட்டுக்கு வந்தப்போ ஒரே ராத்திரி தானே இருந்தான்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இன்னொருத்தர் அவங்க ஊர்ல வேற ஆம்பளையே இல்லையான்னு கேவலமா கேட்டிருக்காங்க. நீங்களும் ஒரு தங்கச்சிக்கு அண்ணன் தானே, உங்களால இதை எப்படி தாங்கிக்க முடியும்? எங்க அண்ணன். அண்ணா, அவங்க சொல்றது உண்மைதான். நீ ஊர்ல இருந்து வந்த உடனே நானும் அம்மாவும் உன்கிட்ட அந்த விஷயத்த சொல்லலாம் தான் நினைச்சோம். ஆனா நீ நேரா ரைஸ் மில்லுக்கு போனதுனால அங்க நம்ம ஆளுங்க உன்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா தெரிச்சு சொல்லியிருக்காங்க. அதை கேள்விப்பட்டதும் அங்கிருந்து நான் வேக வேகமா புறப்பட்டு வந்தேன். பெரியக்கா வடிச்சதும் சின்னக்கா புருஷன் தான்.
இத பார், ஊர் உலகத்துல எந்த நாய் என்ன சொன்னாலும் சரி, அதை பத்தி நீ கவலைப்படாத. உன்னை தொட்டு தாலி கட்டின உன் புருஷன் நான் உன்னை நம்புறேன். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ. அதுதான் உனக்கும் நல்லது, நம்ம குழந்தைக்கும் நல்லது. இன்னைக்கு நம்ம நேரம் ஒரு மாதிரியா இருக்குமா, அதுதான் இப்படி விடுபட்டு நிக்கிறோம். ஆனா இது நிரந்தரம் இல்ல. நாளைக்கு ஒரு நல்ல வேலை வரும். வரேன். என்ன மன்னிச்சிருமா. பொம்பளைங்க தலை ரத்த காயத்தை பார்த்ததும் புத்தி தடுமாறி வார்த்தைகளை கொட்டிட்டேன். தப்புதான்.
பரவாயில்ல மாப்பிள்ள, உள்ள வாங்க.
இல்லைங்க, சுந்தரம் தான் என் வீட்டு சுமையை இறக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி வரேன். உடம்ப பத்திரமா பாத்துக்கோ.
என்னங்க, உள்ள வந்து தலையாவது தவிட்டிட்டு போங்க.
இல்லம்மா, அந்த வீட்டுல சில பேரை தோட்ட வேண்டியது இருக்கு. அந்த வேலையை முதல்ல பாக்குறேன்.
நம்ம வீட்டு பொண்ணு வாழாம இருக்கிறதுக்கு இவதான் காரணம். இவ எதுக்காக இங்க வந்திருக்கான்னு தெரியலையே.
அது ஒண்ணு இல்லக்கா, அந்த ஆளோட தங்கச்சி வீட்டோட இருந்தா இவளோட கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கும், சந்தோஷமாவும் இருக்க முடியாது. அதனால உங்க மருமகளை சீக்கிரமா வீட்டுக்கு கூப்பிட்டுக்கங்க அப்படின்னு கேட்க வந்திருப்பா. இல்லன்னா அந்த ஆளு தூது அனுப்பியிருப்பாரு.
நீங்களே ஆளாளுக்கு பேசிட்டு இருந்தா எப்படி? ஏமா, என்ன விஷயம்?
நீங்களும் நல்லவங்க, மரகதத்தோட அண்ணனும் நல்லவருதான். ஆனா நடுவுல நான் ஒருத்தி இருக்கிறதுனால யாருக்குமே நிம்மதி இல்லாம இருக்கு. நான் எங்கேயாவது போனாலும் மறுபடியும் இந்த பிரச்சனை புகஞ்சிட்டே தான் இருக்கும். அதை விட இந்த வீட்டு மாப்பிள்ள அவரோட பங்காளி ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா அன்னைக்கு சொன்னாரா. என்னை இப்பவே கோயிலுக்கு கூட்டிட்டு போய் என் கழுத்துல 3 முடிச்சு போட சொல்லுங்க. அடுத்த நிமிஷம் மரகத அண்ணன் வந்து உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவாரு.
பொட்டிய வாங்கிக்க.
இப்பவே ஏற்பாடு பண்றோம். உள்ளவாமா
குடுமா.
நான் அந்த பையன் வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்க வாங்கிக்க.
ஆமா.
ஆமா,
வாங்க வாங்க.
அண்ணா, அண்ணி நம்மள மோசம் பண்ணிட்டாங்க அண்ணா. அவங்க துணிமணி பெட்டி எதுவுமே வீட்டுல இல்லன்னு நம்மளெல்லாம் விட்டுட்டு கண் காணாம எங்கேயோ போயிட்டாங்க.
ஊரூரா போகிற மேக கூட்டமே, என் பைங்கிளி போக கண்டீரோ. ஊருக்கே விளக்கேத்தும் சூரியரே, என் தாமரை பூவ கண்டீரோ. போன தச புரியலையே, பொசுங்குதடிய மனசு, புங்க மர கிளை தொங்க தூண்டுதடிய உசுறு, நெருப்பாற்றில் குளிப்பாட்டி போனாயடி. ஊரூரா போகிற மேக கூட்டமே, என் பைங்கிளி போக கண்டீரோ.
பட்டா போட்டு என்னை தானே பதிவாக்கி வச்சாளே, பாதியிலே வீதி நிறுத்தவா? சிக்கி முக்கி கண்ணால் தானே தீயை பத்த வச்சாளே, தீயில் என்னை வாட்டி எடுக்கவா? அவனாக பாம்பா பாஞ்சிருந்தா நினவு தப்பி சாய்ந்திருப்பேன். அவ காதல் பாம்பா பாஞ்சதனால் சிறுக சிறுக சாகுறனே. கண்ணம்மா மனம் கல்லாம்மா பதில் நீ கூறம்மா. ஊரூரா போகிற மேக கூட்டமே, எம் பைங்கிளி போக கண்டீரோ? ஊருக்கே விளக்கேத்தும் சூரியரே, என் தாமரை பூவ கண்டீரோ? போன தச புரியலே பொசுங்குதடி என் மனசு, உங்க மரங்களை தொங்க தூண்டுதடிய உசுறு, நெருப்பாற்றில் குளிப்பாட்டி போனாயடி.
இவங்க கழுத்துல 3 முடிச்சு விழுந்தா வேற வழி இல்லாம நீங்க என் தங்கச்சி கழுத்தை தாலி கட்டுவீங்கன்னு எங்க வீட்டு நீதிபதி கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க. சும்மாவே சாமி ஆடுறவங்களுக்கு உரிமை சத்தமும் சேர்ந்து கேட்டா சொல்லவா வேணும்? அவசர அவசரமா அலங்காரம் பண்ணி என் பங்காளி பையனும் கூட்டிட்டு எங்க ஆளுங்க கோயில் வரைக்கும் போயிட்டாங்க. நல்ல வேளை என் தங்கச்சி போன் பண்ணி சொன்னா தடுத்து நிறுத்திட்டேன். இப்படி ஒரு முடிவெடுத்த பொண்ணு வேற மாதிரி எந்த முடிவு எடுத்துடக்கூடாதுன்னு தான் நானே கையோட கூட்டு வந்தேன். பத்திரமா பாத்துக்கங்க.
என்னங்க?
இல்லம்மா, இவங்களை மட்டும்தான் இறக்கி விட வந்தேன். என் வீட்டு சுமை இன்னும் இறங்கல.
என்னால எல்லாருக்கும் நிம்மதி இல்லாம இருக்குதுன்னுதான் நான் இப்படி ஒரு முடிவுக்கு போனேன். தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிடுங்க.